Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி கொஞ்சம் குயிக் லஞ்ச் ரெசிபியில் வந்து பதினேழாவது இன்றைக்கி ஒரு பண்ண போகிறோம். பதினேழாவது ரெசிபி இன்றைக்கி பண்ண போகிறோம். உங்களெல்லாம் பார்த்து சந்தோஷத்தில் கொஞ்சம் அப்படியே தடுமாறி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து முதல் முதல்ல வந்து புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லோரும் ரொம்ப ரொம்ப thanks. அதுதான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks இப்போ புதுசாக இது சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம். இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்காக தான் டெய்லி ரெசிபி போட்டுட்ருக்கோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி குழந்தைங்களுக்குன்னா பெரியவங்களும் ஒரு ஆஃபீஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். கத்திரிக்காய் வச்சு ஒரு மசாலா சாதம் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கத்திரிக்காய் மசாலா சாதத்துக்கு இது கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, ஜீரகம், இந்த காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து வறுத்து நம்ம ட்ரையாகவே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக இவ்வளவும் தேவைப்படாது. நம்ம எவ்வளோ வேணுமோ போட போகிறோம், மிச்சத்தை வச்சுக்க போகிறோம். அந்த மாதிரி தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெசிபிக்கு வந்து செஞ்சது கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சிட்ருக்கேன். ஏன்னா கரண்ட் இருக்குது இருக்கிறது இல்லை, டைம் இருக்குது இருக்கிறது இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம செய்கிறது ஈஸி. இதெல்லாம் தான் போட்டு செஞ்சுருக்கேன். மெயினாக தனியா, மிளகா, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது இதுதான் போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் கோகோனட்டையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கணும். கோகோனட் நான் வந்து தனியாகவே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன் இதுக்கு போடுறதுக்காக. இப்போ வந்து நம்ம டை டைரெக்டாக செய்கிறது இது மாதிரி கத்திரிக்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் போல் ரைஸ் வந்து நம்ம வடித்து வச்சுக்கணும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. நான் வந்து இப்போ சாதம் சரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை செய்கிறோம். கடுகு, கடுகு அடுத்தது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. இப்போ மஞ்சள் தூள். ஏன்னா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் நம்ம பொடியிலேயே நிறைய சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இது போட்டாக்க போதும். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து இது சின்ன சின்னதாக கட் பண்ணால் சாத்தில் கிடைக்காது. அதனால கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி கொஞ்சம் நீள நீளமாக இதை கட் பண்ணி இது கொஞ்சம் வ வதக்கி கொடுத்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து முதலே நம்ம இந்த அளவுக்கு கரைச்சி வச்சிடணும். ஒரு நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டாக்க போதும், ரொம்ப தேவையில்லை. இது கரைச்சி நான் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் மூடிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். வேக விட்டுறலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இப்போது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு பத்தது லா லாஸ்ட்டில் சாதம் கலக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் புளி தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக வேகும். அதனால் ஃபஸ்ட்டு புளி தண்ணி இதில் விட்டாச்சு. புளி தண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் விட்டுட்டோம்னா, மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஸ்மூத்தாக வெந்துடும் கத்திரிக்காய். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், ரெண்டே ரெண்டு நிமிஷம். வெந்திருக்கா பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அந்த பொடிச்ச இந்த பொடியை போட்டுக்கலாம். இதில் நான் வந்து ரெண்டு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் அந்த அளவுக்கு இப்போ பொடியை போட்டு கலக்கியிருக்கேன். பொடி போட்ட உடனே ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடிக்கிறதா இருந்தால் தேங்காயையும் சேர்த்து பொடிக்கலாம். நம்ம முதலையே பொடி வேறு ஒரு ரெசிபிக்காக செஞ்சு வச்சுருந்தது மீந்து இருக்குது, கொஞ்சம் அதிகமாகவே நான் செஞ்சு வச்சுருவேன். எப்போவுமே வீட்டில் அந்த பொடி இருக்கும். அப்போ வந்து தேங்காய் துருவல் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தேங்காயும் சேர்த்து கூட பொடிச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டால் நல்ல டேஸ்ட்டு தான். நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது. எனக்கு தேங்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப இஷ்டம். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் சேர்ப்பேன். தேங்காய் போட்டாச்சு. தேங்காவை நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போது இதில் வந்து ஒரு கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவை நல்லா கலக்கி கொடுத்துடலாம். ஒரே ஒரு நிமிஷம் நல்லா அந்த இப்போ வந்து நல்லா வெந்திருக்கனால வெறும் ஆயில் தான் இதில் இருக்குது. நல்லா அதில் ஒரே ஒரு நிமிஷம் கலக்கி கொடுத்துட்டு கலக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ரைஸை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஏற்கனவே. இந்த ரைஸை வந்து இதில் சேர்த்துடலாம். ரைஸை சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக சால்ட் இது மேலே ஆட் பண்ணிடலாம். பத்தாதுன்னு தோணுச்சு, அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான கத்திரிக்காய் மசாலா சாதம். இது கூட வந்து உங்களுக்கு லஞ்சு ரெஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா கிளறி விட்டுடலாம். சாதமும் அந்த கத்திரிக்காய் மசாலா செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா சேர்ந்து நல்லா கிளறிட்டு நல்லா இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சிங்கன்னா தான் அந்த மசாலா வந்து சாதத்தோடு சேரும் நல்லா. இப்போது நம்ம எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான சுவையான கத்திரிக்காய் மசாலா சாதம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம கத்திரிக்காய் நறுக்கி வச்சுட்டு இந்த பொடியை வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி கொஞ்சம் வச்சிட்டோம்னா, நான் எதுக்கெல்லாம் இந்த பொடியை போட்டு செய்யலான்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த இந்த இதில் வந்து மெயின் வந்து கத் இது தனியாவும் மிளகா, இது ஜீரகம் இதுதான் இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த நிறைய வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வந்து அந்த பொடியை சேர்க்கலாம். சேர்த்திங்கனாவே ரொம்ப டேஸ்ட்டு வரும். அதனால் கொஞ்சம் நிறையவே செஞ்சு வச்சுக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு பொடி ரெடியாக இருந்தால் நம்ம செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். சாதம் வடிச்சிட்டு வச்சிட்டோம்னா பசங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட்லாம், மத்தியானம் லஞ்சுக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு கச கத்திரிக்காய் மசாலா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வரும். Thanks for வாட்சிங்.